பூர்ணாகுதி நிறைவு ஆவர்த்தி நடைபெற இருக்கிறது. அனைத்து அன்பர்களும், பகுதி வாழ் பெருமக்களும், ஆன்றோர்களும் சான்றோர்களும் தவறாமல் கலந்து கொண்டு அம்பிகைக்கு அக்னி மூலியமாக நாம் வழங்கக்கூடிய அனைத்து உபசாரங்களையும் அனைத்து பொருட்களையும் அம்பிகை ஏற்றுக்கொள்வதை தரிசித்து அம்பிகையினுடைய அருளை பெற அன்போடு அழைக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய அனைவர் இந்த பக்தர்களுடைய அனைவருடைய குறைகளையும் நிவர்த்தி செய்வதற்காக இந்த ஹோம பூர்ணாகுதியின் போது சங்கல்பம் செய்யப்படுகிறது. இங்க வந்திருக்கின்ற அனைத்து அன்பர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும், வராமல் இங்கே நினைத்து இந்த இடத்தில் நினைத்துக் கொண்டிருக்கிற அனைத்து அன்பர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் அனைத்து உறுப்பினர்களும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை. சக குடும்பாக க்ஷேமக்ஷேரியா வீரிய விஜயா எடுத்த எல்லா நல்ல காரியத்திலையும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை. ஆயுர் ஆரோக்கியாபிவிருத்தியர்த்தம் ஆயுளும் ஆரோக்கியமும் அதிகரிக்க வேண்டும் என்று தீர்க்க ஆயுளோடு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இருக்க வேண்டும், நோயற்ற வாழ்க்கையோடு இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை. எஜமானர்களுடைய குடும்பத்து உறுப்பினர்கள் அவர்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, சரஸ்வதியினுடைய பரிபூர்ண கிருபையும் கடாட்சமும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை. எஜமானஸ்யஹ சுபுத்ரா சுபுத்ரிகா சர்வ வித்யாபாரங்க சித்தியர்த்தம் சரஸ்வதி பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்தியர்த்தம் ஞாபக சக்தி துவாராக சகல பரீட்சார்த்தம் விஜய பிராப்தியர்த்தம் நல்ல ஞாபக சக்தியோடு எல்லா விதமான பரீட்சைகளையும் வெற்றி பெறக்கூடிய பிராப்தம். எஜமானஸ்யஹ உத்தியோக அபிவிருத்தியா சித்தியர்த்தம் வியாபார அகண்ட அபிவிருத்தியா சித்தியர்த்தம் லட்ச லட்ச கோடி கோடி லாபாபிவிருத்தியர்த்தம் இங்கே செய்யக்கூடிய அனைத்து பக்தர்களுடைய தொழில் அபிவிருத்தி அடைய, உத்தியோகம் மென்மேலும் பதவி உயர்வு, செல்வாக்கு புகழ் போன்றவைகள் கிடைக்க, தொழிலில் அபிவிருத்தி அடைய, லட்ச லட்சமாக கோடி கோடியாக லாபங்கள் பெருக பிரார்த்தனை. எஜமானஸ்யாஹ சுபுத்ரா சுபுத்ரிகா சர்வ வித்யா அதிசீக்கிரமாக விவாக பிராப்தியர்த்தம் எஜமானர்களுடைய பக்தர்களுடைய குழந்தைகளுக்கு திருமண ஏற்பாடு சீக்கிரமாக ஆக வேண்டும் என்று பிரார்த்தனை. எஜமானஸ்யாஹ தம்பத்யோஹோ சபுத்திர சந்தான பிராப்தியர்த்தம் எஜமானர்களுடைய பிரார்த்தனையாக நன்மக்கள் பேறு என்று சொல்லப்படுகின்ற குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை. இது மட்டும் இல்லாம உங்களுடைய தனிப்பட்ட வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் அனைத்தையும் இந்த பூர்ணாகுதி நேரத்தில் இறைவனுக்கு நாம் சமர்ப்பித்தால் இறைவன் நாம் கொடுக்கக்கூடிய ஆகுதியை எப்படி கொண்டு போய் அக்னி பகவான் எப்படி கொண்டு போய் இறைவனிடம் சேர்ப்பாரோ அதுபோல் நம்முடைய பிரார்த்தனைகளையும் நம்முடைய வேண்டுதல்களையும் தன்னுடைய திருக்கரங்களாலே ஏந்தி கொண்டு பாதத்தில் சமர்ப்பிப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஆகையால் இந்த நேரத்தில் அனைவரும் தங்களுடைய விண்ணப்பங்களையும் பிரார்த்தனைகளையும் அக்னி முன்பாக வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இறைவனுடைய திருவருளால் அனைவருக்கும் அனைவருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இங்கே இருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அம்பிகையினுடைய பரிபூர்ண அருளும் நாக தெய்வங்களுடைய பரிபூர்ண அருளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு பூர்ணாகுதியை தொடங்குவோமாக. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. வாழ்க உலகலாம், சூழ்க நலகலாம். ஓம்.
स्वसस्यश्वगत्सुभद्रिकाङ्गाम्बीलवासिनी ते लक्ष्मी सपत्न्या अहोरात्रे पार्श्वे नक्षत्राणि रूपमश्विनौ व्याप्तम्। इष्णन्नीशानामुं मायिशान सर्वलोकं मायिशाना। पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पम्।
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। योऽस्मान्
द्वेष्टियञ्च वयं द्विष्मः।
तत्पुरुषाय
विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात् स्वाहा।
ॐ पूर्णाहुतिमुत्तमां
सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति।
अथो इयं वै पूर्णाहुतिः
अस्यामेव प्रतितिष्ठति।
पूर्णाहुतिं समर्पयामि नमः स्वाहा।
ॐ नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय
महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रिकाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय
श्रीमन्महादेवाय नमः स्वाहा। पूर्णमदः
पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति
शान्ति शान्तिः।
இல்லை, எல்லாம் தொட்டு சேவிச்சுக்கோங்க. அது போதும்.
தொட்டு சேவிச்சுக்கோங்க எல்லாரும்.
லாஸ்ட் என்ன?
प्रतिष्ठते स्वाहा। ॐ दशम्योराण दीपके ज्ञातुं यज्ञायां ज्ञातुं यज्ञपतये
देवी स्वस्ति नमः स्वस्ति
லாஸ்ட்.
सप्त च मे सप्त च मे नव च मे नव च मे एकादश च मे एकादश च मे त्रयोदश च मे त्रयोदश च मे पञ्चादश च मे पञ्चादश च मे सप्तदश च मे सप्तदश च मे नवादश च मे नवादश च मे एकाविंशतिश्च मे एकाविंशतिश्च मे त्रयोविंशतिश्च मे त्रयोविंशतिश्च मे पञ्चविंशतिश्च मे पञ्चविंशतिश्च मे सप्तविंशतिश्च मे सप्तविंशतिश्च मे नवविंशतिश्च मे नवविंशतिश्च मे एकत्रिंशच्च मे एकत्रिंशच्च मे त्रयस्त्रिंशच्च मे यज्ञेन कल्पन्ताम् चतुष्टश्च मे अष्टौ च मे अष्टौ च मे द्वादश च मे द्वादश च मे षोडश च मे षोडश च मे विंशतिश्च मे विंशतिश्च मे चतुर्विंशतिश्च मे चतुर्विंशतिश्च मे अष्टाविंशतिश्च मे अष्टाविंशतिश्च मे द्वात्रिंशच्च मे द्वात्रिंशच्च मे षट्त्रिंशच्च मे षट्त्रिंशच्च मे चत्वारिंशच्च मे चत्वारिंशच्च मे चतुश्चत्वारिंशच्च मे चतुश्चत्वारिंशच्च मे अष्टाचत्वारिंशच्च मे यज्ञेन कल्पन्ताम्। आय स्वाहा प्रसवाय स्वाहा प्रजाय स्वाहा प्रजाये स्वाहा वसाये स्वाहा पतये स्वाहा अह्ने मुग्धाय स्वाहा मुग्धाय वैनकाशिनाय स्वाहा विनकाशिनाय स्वाहा भुवनाय स्वाहा भुवनस्य पतये स्वाहा देवतये स्वाहा प्रजापतये स्वाहा। यं देवान् मित्राय यन्त्राश्रियमाणः ऊर्जे त्वा विष्णे त्वा प्रजानां त्वाधिपत्याय आयुरे यज्ञेन कल्पतां प्राणो यज्ञेन कल्पतां चक्षुरे यज्ञेन कल्पतां श्रोत्रै यज्ञेन कल्पतां वाक् यज्ञेन कल्पतां मनो यज्ञेन कल्पताम् आत्मा यज्ञेन कल्पतां पृष्ठे यज्ञेन कल्पतां ब्रह्म यज्ञेन कल्पतां यज्ञो यज्ञेन कल्पतां ज्योतिर्यज्ञेन कल्पतां विस्वरे यज्ञेन कल्पतां स्तोमश्च यजुश्च ऋक्च साम च बृहच्च रथन्तरं च स्वर्देवा अगन्मामृता अभूम प्रजापते प्रजा अभूम वे स्वाहा।
इदं वाजादिभ्यो नमः। कुर्मरार्थं प्रत्यवध्यध्वरेशयत् स्मरणादेव तत्कृष्णो सम्पूर्णं याति दुष्कृतिः।
சொன்ன மந்திரத்துக்கான அர்த்தம் என்னன்னா, இது வரைக்கும் நாம் என்னெல்லாம் கேட்டோமோ அதெல்லாம் கடவுள்கிட்ட மந்திரமாவே கேட்டுடுறது. கோதுமை கொடு, சக்கரை.